ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். தினமும் ஒரு ஜெப விண்ணப்பம் நாம் ஜெபித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவர் சமூகத்துல மன தெளிவு கிடைக்கும்படியா நாம் ஜெபிக்க போகிறோம். அநேகரை பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பத்துல இருப்பாங்க. வாழ்க்கை குறித்து உண்டான குழப்பங்கள். அநேக பேரை பார்த்தீங்கன்னா மனசுல ஒரு தெளிவு இல்லாத ஒரு குழப்பத்திலேயே சுத்திட்டு இருப்பாங்க. ஒரு நேரத்துல நம்ம பேசிட்டு இதை கேட்பாங்க, மற்ற நேரத்துல பார்த்தீங்கன்னா அவங்க சிந்தனைகள் வேற எங்கேயோ இருக்கும். அப்புறம் ஒரு காரியங்களை சில மறந்து போகிற காரியங்கள் ஏற்படும். தெளிவே இருக்காது. ஆண்டவர் குறித்து தெளிவும் இருக்கணும். அது மாத்திரம் இல்லாது அவங்களுக்குள்ளாக மன தெளிவு அவங்களுக்கு ஏற்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்க போகிறோம். ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமாக நேச நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த புதிய நாளிலும் ஆண்டவரே, அருமையான உங்களுடைய பிள்ளைகளை உங்க சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். தேவன், இந்த வேளையிலும் உங்களுடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து யாரெல்லாம் மனக்குழப்பத்தோடு இருக்கிறார்களோ, மன அமைதி இல்லாமல் தவிக்கிற பிள்ளைகளுக்கு என் தேவன் நீர் மன தெளிவை தருவீராக. தெளிவான ஞானங்களை, தெளிவான புத்தியை கொடுத்து நீர் நடத்துவீராக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தெளிவான அந்த வெளிச்சம் உங்களுடைய சமூகம் அவருடைய பிள்ளைகளோட மனதுல நிறைய நிலையாய் நிற்கும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவன் அற்புதங்களை செய்யுங்கப்பா, நாங்கள் விசுவாசிக்கிறோம். மனத்தெளிவை கொடுத்து மனக்குழப்பத்தை நீக்குவீராக என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் அந்த காணொளி பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, எனக்கு ஒரு மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்க, என் மனதுக்கு தெளிவில்லாமல் நான் அவதிப்பட்டு கொண்டிருக்க சொல்லி புலம்புகிறார்களோ, என் தேவன், என் ஏசப்பா, நீங்க அவங்களுக்கு மனத்தெளிவை தருவீராக என்று ஒப்பு கொடுக்கிறோம். தேவன், நீர் கொடுக்க போற மனத்தெளிவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. நீங்களும் மனத்தெளிவை பெற்றுக்கொள்வீர்கள். ஆமென்.